எனவே பலஸ்தீன பலஸ்தீனில் இன அழிப்பை செய்யும் இஸ்ரேல் ஈரானை தாக்குகிறது, முழு உலகையும் யுத்தம் பாதிக்கிறது என்கிறது அரசாங்கம் என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தொடர்பான செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சுதந்திர பாலஸ்தீன் ராஜ்யம் மற்றும் சுதந்திர இஸ்ரேல் ராஜ்யம் என்ற நிபந்தனையின் அடிப்படையிலேயே இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. ஆனால் உலக வல்லரசு நாடுகளால் இஸ்ரேல் ராஜ்யம் மாத்திரமே உருவாக்கப்பட்டது. சுதந்திர பாலஸ்தீன ராஜ்யம் உருவாவதை தடுப்பதன் விளைவாகவே இஸ்ரேல் ஈரான் யுத்தம் இடம்பெற்று வருகிறது. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தால் பாதிக்கப்படுவது அந்த இரண்டு நாடுகள் மாத்திரமல்ல, முழு உலகுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று சபை முதல்வர் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற முத்திரை தீர்வை விசேட ஏற்பாடுகள் சட்டத்தின் கீழான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிமல் ரத்நாயக்க அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். பலஸ்தீனில் இன அழிப்பை மேற்கொண்டு வரும் இஸ்ரேல் அதனை அடிப்படையாக கொண்டு இறையாண்மையுள்ள ஈரான் மீது தாக்குதல் மேற்கொண்டு வருகிறது. இவ்வாறு பலம் வாய்ந்த இரு நாடுகள் யுத்தம் மேற்கொள்ளும் போது பொறுப்பு வாய்ந்த ஏனைய நாடுகள் அந்த யுத்தத்தை மேலும் தூண்டும் வகையில் செயற்படாமல் யுத்தத்தை விரைவாக முடிவு கொண்டு வர கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு நாடுகளும் அணு ஆயுதம் உள்ள நாடுகள். இஸ்ரேல் ஐக்கிய அமெரிக்காவின் அணு ஆயுதங்களில் ஒரு தொகையை வைத்திருக்கும் நாடு. ஆனால் ஈரானில் அணு ஆயுதம் இருக்கிறதா இல்லையா என விவாதிக்கப்பட வேண்டியதொன்றாகும். என்றாலும் ஈரான் சுமார் நாற்பத்தைந்து வருடங்கள் பொருளாதார தடைக்குள்ளான நாடாகும். அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் தங்களின் சுய முயற்சியினால் விஞ்ஞான தொழில்நுட்ப ரீதியில் பாரிய அளவில் முன்னேறி இருக்கிற நாடாகும். எனவே ஈரானின் பலம் எப்படி என இன்னும் யாருக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதே நேரம் தொண்ணூறு மில்லியன் மக்கள் தொகையை கொண்ட நாடாகும். உலகில் பழமைவாத நாகரிக நாடாக அது காணப்படுகிறது. ஆனால் இன்று இந்த யுத்தத்தை நிறுத்துவ நடவடிக்கை எடுக்காமல் சில நாடுகள் இஸ்ரேலை தூண்டும் வகையில் செயற்பட்டு வருவதை காண்கின்றோம். கடந்த காலங்களில் இஸ்ரேல் அரசாங்கம் கூறியுள்ள நாடுகள் அனைத்துக்கும் சுற்றியுள்ள நாடுகள் அனைத்துக்கும் தாக்குதல்களை மேற்கொண்டு வந்தமை அனைவரும் அறிந்த விடயமாகும். இஸ்ரேல் அரசாங்கத்தோடு அரசியல் ரீதியில் இருக்கும் விமர்சனத்தை இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக மேற்கொள்வதும் தவறாகும். தற்போது இந்த பிரச்சனை எழுந்திருப்பது பலஸ்தீனை சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்துவதற்கு இடமளிக்காமல் இருப்பதாகும். பலஸ்தீன் என்பது ஒரு புதிய புதிய ஒன்று அல்ல, ஆசியாவில் இருக்கும் இறுதி காலனித்துவ நாடாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னர் பாலஸ்தீன் என நாடு ஒன்று இருந்தது. பிரித்தானிய ஏகாதிபத்தியவாதிகள் எங்களை sinhala, tamil, முஸ்லிம் என பிரித்து பிளவுபடுத்தியது போன்றே பாலஸ்தீன் மக்களுக்கு இருந்த நாட்டை இல்லாமலாக்கினார்கள். உலக நாடுகள் புதிய நாடொன்றை கோரியே போராடுகின்றன. ஆனால் பாலஸ்தீன் மக்களுக்கு இருந்த நாட்டையே அவரிடம் பறித்துக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் பொறுப்பொன்று இருக்கிறது. அதாவது சுதந்திர பாலஸ்தீன் ராஜ்யம் மற்றும் சுதந்திர இஸ்ரேல் ராஜ்யம் என்ற நிபந்தனை அடிப்படையிலேயே இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. ஆனால் உலக வல்லரசு நாடுகளால் இஸ்ரேல் ராஜ்யம் மாத்திரமே உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாலஸ்தீனில் இஸ்ரேலை உருவாக்கிய போது இருந்த பூமியில் தற்போது பாலஸ்தீனுக்கு நூற்றுக்கு பத்து வீதம் வரையே இருக்கிறது. அதே நேரம் இஸ்ரேல் அரசாங்கம் பாலஸ்தீனில் பாரிய அளவில் இனப்படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையில் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுவதில்லை.
இந்த யுத்தத்தினால் எங்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்பை எவ்வாறு தடுத்துக் கொள்வது என்பதே எங்களுக்கு இருக்கும் பொறுப்பாகும். அதனை ஒன்றிணைந்த நடவடிக்கையின் மூலமே மேற்கொள்ள வேண்டும். உலக நாடுகளில் இருக்கும் ஒரு சிலர் தங்களின் இயலாமையை மறைப்பதற்காக இந்த யுத்தத்தை தூண்டி வருகிறார்கள். இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தால் பாதிக்கப்படுவது அந்த இரண்டு நாடுகள் மாத்திரமல்ல, முழு உலகம் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே குறிப்பாக அமெரிக்க தலைவர்கள் உலகம் பூராகவும் எடுத்து வரும் பிழையான தீர்வுகள் காரணமாக இன்று பாரிய பொருளாதார பிரச்சனைகளுக்கு முகங்கொடுத்து வருகிறது உலகம் முழுவதும். எனவே இறையாண்மையுள்ள நாடு என்ற வகையிலும் சுதந்திர பாலஸ்தீன் ராஜ்யம் ஒன்றுக்காக குரல் கொடுக்கும் பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது. அதே நேரம் இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு எங்களால் முடிந்த அழுத்தங்களை வார்த்தைகளாலாவது மேற்கொள்ள வேண்டும் என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை நாங்கள் காணலாம்.